கடலூர் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயல் மழை பாதித்த பகுதிகளில் ஆய்வு செய்த நடுவண் குழுவிடம் கண்ணீர் மல்க முறையிட்ட கிராம மக்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அன்புமணி ராமதாஸ் மருத்துவ ஆலோசனை. குஜராத்தில் காவலர்கள் கட்டுப்பாட்டில் இருந்த நபர் உயிரிழந்த வழக்கில் முன்னாள் காவல் பணி அதிகாரி சஞ்சீவ் பட் விடுதலை. எதிர்க்கட்சிகள் அமைத்துள்ள இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்க மம்தா பானர்ஜி தகுதியானவர் என சரத்பவார் கருத்து. கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைநகர் டெல்லியை நோக்கி மீண்டும் ஊர்வலம் நடத்திய விவசாயிகள் மீது கண்ணீர் புகைகுண்டு வீச்சு. திருப்பூரில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் கொல்லப்பட்ட வழக்கில் வடமாநிலங்களைச் சேர்ந்த கம்பளி விற்பனையாளர்களிடம் விசாரணை. காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைவதால் வரும் 12ஆம் தேதி கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. சொத்து பிரச்சனையில் தெலுங்கு நடிகர் மோகன் பாபு தன்னை கடுமையாக தாக்கியதாக அவரது மகன் மனோஜ் காவல்துறையில் புகார். சிரியாவில் அதிபர் ஆசாத்தின் 50 ஆண்டுகால குடும்ப ஆட்சி முடிவுக்கு வந்ததை அடுத்து தலைநகரில் கிளர்ச்சியாளர்கள் கொண்டாட்டம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்காக எலான் மஸ்க் 2286 கோடி ரூபாய் செலவு செய்ததாக தகவல்.